எந்த ஒரு விஷயத்தோட தொடக்கமும் ஒரு சின்ன புள்ளியிலிருந்து ஆரம்பமாகுது. அதுதான் அந்த விஷயத்தோட கருவே. அதே மாதிரிதான் சினிமால ஒரு சின்ன கரு பெரிய திரைப்படமா உருவாகுது. இது பாடல்களுக்கும் பொருந்தும். அந்த வகையில நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான பேருந்தில் நீ எனக்கு பாட்டு எப்படி கருவாகி உருவாச்சுன்றத அந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்த இசையமைப்பாளர் dhina சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், dhina பேசுகிறேன். கருவும் உருவும் மறுபடியும் உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே டைரக்டர், இப்போ நான் ஒரு செக்மெண்ட் முன்னாடி சொல்லியிருப்பேன் இந்த மன்மதராசா எப்படி வந்துச்சுன்னு. ஸோ அதே டைரக்டர் வந்து ஒரு சுப்பிரமணிய சிவா ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பொறின்னு ஒரு படம், ஜீவா பூஜா அவங்க 2 பேரும் நடித்த ஒரு படம் அது. அந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து என்கிட்ட கம்போசிங் அது உட்காரும் பொழுதே சொன்னார், dhina சார் நீங்கள் போன படத்தில் மெலடி இல்லைன்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணீங்க. ஸோ இந்த படத்தில் வந்து மெலடி நீங்களே பண்ணிக்கோங்க, நாங்கள் அந்த எந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டும் நாங்கள் சிங்க் பண்ணிக்கிறோம், அதை நீங்கள் ஒரு மெலடி சாங் பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். ஸோ எனக்கு வந்து ஓகே மெலடி சாங் பண்ணுறோம், இது வந்து டைரக்டர் வந்து பிடிச்சி சொல்கிறாரா பிடிக்காம சொல்கிறாரா ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. நான் உடனே டைரக்டர் சார்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் வந்து மன்மதராசா மாதிரியே இந்த பாடலும் லிரிக் எழுதிட்டு வந்துருங்க சொல்லிட்டு அவர் யுகபாரதி கிட்ட போயிட்டு அந்த லிரிக் ஷீட் வந்து எடுத்துகிட்டு வந்தார். அது ரொம்ப அழகாக இருக்கும். பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம், பின்வாசு முற்றத்திலே துளசி மாடம். ஒரே லைனில் வந்து பிகினிங் ஆகும், அந்த கான்செப்ட் வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு 35-40 வரிகளோடு வந்தார். அது எல்லாருமே நல்லா இருந்துச்சு. But we are took only பல்லவிக்கு ஒரு சிக்ஸ் லைன், அப்புறம் ஃபர்ஸ்ட் சரணத்துக்கு இன்னொரு 6 லைன், அடுத்த சரணத்துக்கு இன்னொரு 6 லைன். ஸோ டோட்டலாக ஒரு 18 லைன்ஸ் தான் எடுத்தோம், அதில் பிக் பண்ணோம். பட்டு யுகபாரதி சார் வந்து அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 to 80 lines எடுத்துகிட்டு வந்தார். அதுக்கப்புறம் நிறைய அவருடைய பாடலெல்லாம் வந்து நிறைய இதிலெல்லாம் ஓகே ஆகாத வரிகள்லாம் வந்திருக்கு, நான் கேட்டிருக்கேன். பட் இருந்தாலும் என்னென்னா நாங்கள் செலக்ட் பண்ணது வந்து ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம், பின்வாசல் முற்றத்திலே துளசி மாடம், ரொம்ப அழகாக அது வந்து மது பாலகிருஷ்ணன் பாம்பே சிங்கர், அந்த ஃபீமேல் சிங்கரை வச்சு நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி அது வந்து அது ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது really it's sound and it's sees very கிரேட்டாக இருந்துச்சு. ஸோ இது ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது ஒரு டைரக்டர் எல்லாமே குத்து சாங் பண்ண ஒரு படத்தோட டைரக்டர் அவருடைய அடுத்த படத்தில் ஒரு மெலடி சாங் வந்தது எனக்கே ஒரு வியப்பாக இருந்துச்சு. இன்ன வரைக்கும் அந்த பாடல் வந்து நான் எங்கே போனாலும் மெலடியில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருப்பீங்கன்னு என்ன ஒரு முத்திரையோடு சொல்லுவாங்க.